ராஜ டாட் காம் உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜா வெப்சைட் லிங்க் ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக அனைவருக்கும் வணக்கம் புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த டுவெண்ட்டி ட்வெண்ட்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா எதன் வகையில உங்களுக்கு எதன் நீங்க விழிப்புணர்வோட செயல்படணும் இந்த வருடத்துல என்னென்னலாம் செய்யலாம் என்னென்னலாம் செய்யக்கூடாது எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடைலான இந்த வீடியோ பதிவு கிளியரா தரப்புறேன் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் டுவெண்ட்டி டுவெண்டி ஃபோர் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேலும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க அப்படியே பக்கல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் கிடைக்கும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணியிருக்கோம் சோ அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம் ஆகவே உங்க ஃபேமிலிய யார்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸ யூஸ் பண்ணிக்கோங்க மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காம செக் பண்ணி பாருங்க இது போன்ற நிறைய சர்வீஸ ஃபியூச்சர்ல ஆட் பண்ண போறோம் சோ ஒரு சர்வீஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரும் நீங்களும் பயன்படுத்தி பயன்படுத்தி நடைபெறுங்க வாழ்த்துக்கள் இப்போ இந்த டுவெண்டி டுவெண்டி ஃபோர் சிம்ம ராசி பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டுவெண்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாவது வீட்டில் கேது பகவான் சஞ்சார செய்வார் மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியா சஞ்சார செய்வார் அதே போல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் இந்த வருடம் ஃபுல்லா எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாம ராகு கேது டூ இந்த வருடம் ஃபுல்லா சஞ்சார செய்வாங்க அதே போல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது வீட்டில் குரு பகவான் முதல் நான்கு மாதம் மட்டும் சஞ்சார செய்வார் மே மாதத்துல குரு பயிற்சி இந்த வருடத்தில் ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய பயிற்சினா அது குரு பயிற்சி தான் குரு பகவான் மே மாதத்துல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒன்பதாவது இடத்துல இருந்து பத்தாவது இடத்துக்கு ஸ்தானத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு ஸோ இந்த வருடத்துல ரொம்ப முக்கியமா பார்க்கக்கூடிய பயிற்சினா அது குரு பயிற்சி குரு பத்துக்கு வராரு மே மாதத்துல இருந்து ஸோ குரு பகவானை தொடர்ந்து சனி பகவான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்திலேயே வக்ர ஆக போறாரு நேர்கதியில செஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்க சனி பகவான் ஜூன் மாதத்துல வக்ரநிலைக்கு வருவாரு ஜூன்ல இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அதாவது ஒரு நூத்தி நாட்கள் இந்த வருடத்துல வக்ரநிலையில செஞ்சாரம் செய்வாரு ஜூன் டு நவம்பர் மேலும் சனி பகவானை தொடர்ந்து குரு பகவானும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பத்தாவது இடத்துக்கு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறமா அக்டோபர் மாதத்திலிருந்து வகரநிலைக்கு வருவாரு இந்த நான்கு முக்கியமான கிரகங்களை தான் இந்த டுவெண்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான நட்சத்திர பலன்கள் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு கணிக்கப்பட்டிருக்கு இப்போ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம் முதலாவதா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல கேது பகவான் முதல் நான்கு மாதம் குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படணும் கவர்டம் ஃபேவர்தான் முதல் நான்கு மாதம் மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் அன்பேவரா இருக்கு ஃபேமிலி லைஃப் சார்ந்த வகையில முதல் நான்கு மாதம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம் ஆகவே முதல் நான்கு மாதத்துல குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும் குறிப்பாக அந்த குடும்பத்துல வாக்குவாதம் சண்டை சச்சரவு எதுவும் இல்லாம குடும்ப உறுப்பினர்களை அனுசரிச்சு ஒற்றுமையோட செயல்படுறது நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும் மேலும் தாயார் கூட அந்த வருடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வாக்குவாதம் வந்துட்டு போகலாம் அப்படி இல்லைன்னா தாயாரால ஒரு சில மன வருத்தங்கள் மன கவலைகள் தாயார் நிறைய உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்துட்டு போகிறது வாய்ப்புகள் இருக்கு இதனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்துட்டு போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு மேலும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி தாய் தந்தையார் இருவரையும் வந்து சரிவர பராமரிக்கணும் தாய் தந்தையார் இவங்க மேல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு கவனம் அப்படிங்கிறது இந்த வருடம் ஃபுல்லா இருக்கணும் இந்த வருடத்துடைய முதல் நான்கு மாதத்துல தாய் தந்தையாரோட பேசும் பொழுது பேச்சு வார்த்தைகள் இதுல கொஞ்சம் நிதானம் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும் மேலும் கேது ரெண்டுல இருக்கிறதுனால உங்களை சுத்தி இருக்கவங்க கிட்ட நீங்க பேசும் பொழுது குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களோட நீங்க பேசும்போது பேச்சு வார்த்தை வார்த்தைகள்ல ஒரு தெளிவு இருக்கணும் நீங்க நல்லது நினைச்சு சொன்னீங்கனாலும் இந்த நேரத்துல கேக்குறவங்க காதுக்கு அது தப்பா புரியறதுக்கு தப்பா கன்வே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த வருடத்துல பேச்சு வார்த்தைகள்ல கொஞ்சம் நிதானம் கவனம் அப்படிங்கிறது இருக்கணும் அதே போல குடும்பத்துல இந்த வருடத்துல கொஞ்சம் நெருக்கடி கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும் குடும்ப தேவைகள் அதிகரிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த நேரத்துல கொஞ்சம் அதிகமா நீங்க ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கொஞ்சம் அதிகமா ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும் ஓவராலா குடும்ப வாழ்க்கை சார்ந்து இந்த ட்வெண்ட்டி டுவெண்ட்டி போர்ல பார்க்கும் குடும்பத்துடைய தேவை தேவைகளை பூர்த்தி பண்றதுக்காக முயற்சி எடுக்க போறீங்க அது மட்டும் இல்லாம குடும்பத்தால ஒரு சில அப்பப்போ வந்துட்டு போகலாம் அது உங்களுக்கு கொஞ்சம் மன கொடுக்கலாம் குடும்ப சூழ்நிலை பற்றிய கவலைகள் அப்பப்போ வந்துட்டு போகலாம் முதல் நான்கு மாதம் மட்டும் கொஞ்சம் விழிப்புணர்வோட செயல்பட்டுட்டீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில் பெருசா பிரச்சனை இல்ல மே மாதத்துக்கு பிறகு குரு பார்வை இரண்டாம் இடத்து மேல விழுந்துடும் ஆகவே அந்த டைமிங்ல குடும்பத்துடைய சப்போர்ட் கிடைக்க ஆரம்பிச்சிடும் மே மாதத்துக்கு மேல குடும்பத்துடைய ஒத்துழைப்பு சப்போர்ட் இதெல்லாம் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கும் குடும்பத்தில இருந்து வந்த பிரச்சனைகள் வாக்குவாதங்கள் குழப்பங்கள் இதெல்லாமே குறைஞ்சிரும் அவை முதல் நான்கு மாதம் மட்டும் புத்திசாலி கண்மூடித்தனமா புத்தி தெளிவோடு செயல்படுறது நல்லது அடுத்ததாக இந்த திருமண முயற்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு நல்ல செய்திகள்லாம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருடத்துல ஏழாம் இடத்துல சனி பகவான் ஸ்தானம் கணவன் மனைவி ஸ்தானம் கலத்திர ஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியா இருக்காரு இயல்பாவே பாத்தீங்கன்னா இந்த வருடம் ஃபுல்லா திருமண முயற்சியில தடை தாமதம் திருமணம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் இதெல்லாம் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த வருடத்துல திருமணம் சார்ந்த முயற்சியில இறங்குறீங்கனாக்கா கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது யாருக்கிட்டையும் பணம் கொடுத்து யார்ட்டையும் ஏமாந்துட வேண்டாம் அது மட்டும் இல்லாமல் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் சார்ந்த கவலை என்னடா இன்னும் நம்மளுக்கு திருமணம் ஆகலையே தடைப்பட்டு போகுது தாமதப்பட்டு போகுது அப்படிங்கிற கவலை ஒரு சிலருக்கு வந்துட்டு போகிறது வாய்ப்புகள் இருக்கு இந்த டைமிங்ல இது இயல்பு தான் இதை பற்றி யாரும் கவலைப்பட வேணாம் கஷ்டப்பட வேண்டாம் ஸோ இந்த டைமிங்ல உங்களுக்கு வந்துட்டு அப்படியே சிந்தனை அதிகமாக ஆரம்பிச்சிடும் குறிப்பா அந்த திருமணம் ஆகாதவர்களுக்குலாம் கொஞ்சம் சிந்தனை கொஞ்சம் அதிகமாக ஓட ஆரம்பிச்சிடும் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாக வரும் ஆகவே இந்த டைமிங்ல என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமா இறங்கிடுவீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல யாரும் பணம் கொடுக்கறோம் என்ன பண்றோம் எதுவுமே தெரியாது ஆகவே இந்த வருடத்துல திருமணம் சார்ந்த முயற்சியில் இறங்குறீங்கனாக்கா கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட செயல்படுறது நல்லது நல்ல செய்திகள் டெஃபனட்டா கிடைக்கும் அது ஆனா தடை தாமதத்தோட தான் கிடைக்கும் இது மட்டும் இல்லாமல் இந்த பொருத்தம் பாக்குறதுல கொஞ்சம் விழிப்புணரோட செயல்படுங்க உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய பார்ட்னரோட ஜாதகத்தையும் நல்லா பொருத்தி பார்த்து நல்ல பொருத்தங்கள் எல்லாம் இருக்கா அப்படிங்கறதெல்லாம் நல்லா அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இறங்குறது நல்லது ஆகவே இந்த வருடத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் சக்ஸஸ் இருக்கு சுப செய்திகள்லாம் கிடைக்கும் பட் ஆனா அதுக்கு அதிகமாக முயற்சி முயற்சி பண்ற மாதிரி இருக்கும் தடைப்பட்டு தாமதப்பட்டு அந்த விஷயத்துல வெற்றி கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு ஆகவே நம்பிக்கையோட முயற்சிகள் எடுங்க நல்ல செய்திகள் டெஃபினட்டா கிடைக்கும் அடுத்தாக திருமணம் ஆனவர்களுக்கு இந்த டுவெண்டி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனியா இருக்காரு ஆகவே வாழ்க்கை துணையோட கொஞ்சம் போராட்டகரமான ஒரு சில சூழ்நிலைகள் வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு சில கவலைகள் கஷ்டங்கள் இதெல்லாம் வந்துட்டு போகலாம் வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை சார்ந்த வகையில ஒரு சில கவலைகள் உங்களுக்கு வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம வாழ்க்கை துணையோட அதிகப்படியான வாக்குவாதம் ஏற்பட்டு நீங்கிறது நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து போகாது அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து போகாது அப்படியே ஏதோ ஒரு போராட்டகாலமான ஒரு சூழ்நிலை இந்த வருடத்துல தென்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு கடந்த சில வருடங்களாவே அந்த வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஒரு மன வருத்தம் தான் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏதோ ஒரு போராட்டமா போற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் தென்படுது அது மட்டும் இல்லாம கடந்த சில மாதங்களாவே பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குன்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த வகையில சண்டை சச்சரவாகி நிறைய பேர் பிரிஞ்சிருக்காங்க பேசிக்காம இருக்கிறது தான் ஒரு ஏதோ ஒரு புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு உங்களை அப்படியே கொண்டு போய் விடுற மாதிரியான மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு ஆகவே இந்த வருடத்துல புரிதல் இருந்தால் ரிலேஷன்ஷிப்ல எந்த பிரச்சனையும் இல்ல புரிதலோட செயல்படணும் மேலும் சுயஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கும் மே மாதத்துக்கு அப்புறம் இந்த சந்தேக குணம் எல்லாம் அப்பப்போ எட்டி பார்த்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ ஆகவே இந்த வருடத்துல ஒரு புரிதலோட ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது பேச்சு வார்த்தைகள்ல நிதானம் அப்படிங்கிறது இருக்கணும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க சோ அதிலையும் கொஞ்சம் பொறுமை காத்து நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா திருமண வாழ்க்கையில குழப்பங்கள் எதுவும் இல்லாம மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க முடியும் அடுத்ததாக குழந்தை பாக்கியம் குழந்தைகள் சார்ந்த வகையில இந்த எப்படி போக போர் உங்களுக்கு எப்படி முதல் நான்கு மாதம் குழந்தைகள் சார்ந்த வகையில் அந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை குழந்தைகளால மகிழ்ச்சி ஆனந்தம் குழந்தைகள் தான் இப்ப உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் குழந்தைகள் சார்ந்த வகையில இருக்கிற கவலைகள்லாம் இந்த வருடத்தில் டோட்டலாக குறைய ஆரம்பிச்சிடும் குழந்தைகள் அப்படி கொஞ்சம் உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிருவாங்க அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடத்துல முதல் நான்கு மாதத்துல நல்ல செய்திகள் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு மேலும் இந்த வருடத்துல அதிகமா யோசிக்கிறத குறைச்சிக்கணும் நல்ல நல்ல உணவை இன்புட் எடுத்துக்கணும் நிறைய நல்ல உணவு சாப்பிடுறது நல்லது சரியா எட்டு மணி நேரம் தூங்கிடணும் அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ இதெல்லாம் நீங்க சீர்வர பராமரிச்சீங்கனாலே குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில் நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும் ஓவராலா பிள்ளைகளால மகிழ்ச்சி இந்த வருடத்துல இருக்கு பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்து வந்த குழப்பங்கள் கவலைகள் இதெல்லாமே குறையுது பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்காங்க அது மட்டும் இல்லாம குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது ஸோ அதுலயும் ஒரு நல்ல செய்திகள் கிடைக்குது ஏதோ ஒரு வகையான மங்களகரமான சுப செய்திகள்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில நிகழ ஆரம்பிக்கும் ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு ஃபேவரான டைம் அதனால முழு திருப்தியோட கொண்டு போதா அப்படிங்கிறப்ப தான் கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கா அந்த இடத்துல ஒரு சில சூழ்நிலைகள் கிரியேட் ஆகுது ஏதோ பெருசா ஒரு விஷயம் பெரிய லெவல்ல ஒரு நல்ல செய்திகள் கிடைக்குது காதுக்கு கிடைக்குதுனாக்கா அதை முழுசா அனுபவிக்க முடியல முழுசா சந்தோஷப்பட முடியல அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் தென்பற்ற ஆகவே இருக்கிற மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையை மனதாரா அனுபவிச்சு வாழுங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் சின்ன சின்ன கவலைகளுக்காக உங்களுக்கு கிடைக்கிற மகிழ்ச்சியை விட்றாதீங்க இழந்துறாதீங்க ஆகவே ஒரு தெளிவோட செயல்படுங்க நல்ல செய்திகள் நல்ல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்த்துல டெஃபனட் நிகழும் அடுத்ததாக கெரியர் வைசா பார்க்கும்போது தொழில் உத்தியோகம் இதில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டுவெண்ட்டி எப்படி போகும் எப்படி பார்க்கும்போது இந்த வருடத்தில் முதல் நான்கு மாதம் பண வரவு வருது நிறைய ஒர்க் பண்றீங்க வேலை வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு தடை தாமதத்தோட கிடைக்குது முதல் நான்கு மாதத்துல உத்தியோகம் சார்ந்த வகையில் சிறப்பு தான் வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு ரெண்டாவது உத்தியோகத்துல இருந்து வந்த பனிச்சுமையெல்லாம் ஏதோ ஒரு அளவுக்கு நியூட்ரலா எல்லாத்தையும் அப்படியே சீர்வர பராமரிச்சு அப்படியே கொண்டு போயிடுவீங்க சக ஊழியர்களோட இருந்து வந்த கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் இதெல்லாம் குறையுது முதல் நான்கு மாதம் கொஞ்சம் ரிலீஃபா இருக்கும் உங்களுடைய உத்தியோகம் உங்களுடைய தொழில் இதுல கொஞ்சம் ரிலீஃப்மெண்ட் இருக்கும் பொருளாதார ரீதியா வரவும் இருக்கு அதே சமயத்துல செலவும் தொடர்ச்சியா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு குறிப்பாக மருத்துவ செலவுகள் வந்துட்டு போறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா எட்டுல ராகு பகவான் அதே மருத்துவ செலவுகள்லாம் வந்துட்டு போகலாம் ஓரளவு உத்தியோகம் சார்ந்த வகையில் முதல் நான்கு மாதம் ஃபேவரா இருக்கு மே மாதத்துக்கு மேல குரு டிரான்சிட் ஆகி பத்துக்கு வந்துருவாரு ஜீவனஸ்தானத்துக்கு குரு பகவான் வந்ததற்கு பிறகு மட்டும் உங்களுடைய தொழில் உத்தியோகம் இதுல எல்லாம் கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படணும் அவையே முதல் நான்கு மாதம் ஃபேவரு மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் விழிப்புணர்வு அளவு கவனம் அப்படிங்கிறது உங்களுடைய உத்தியோகத்திலையும் தொழிலையும் இருக்கணும் உத்தியோகத்தை மாத்தணும் தொழில மாத்தணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் அந்த வருடத்துல மே மாதத்துக்கு மேல ஏற்பட்டு நீங்கலாம் இப்போ உங்ககிட்ட ஒரு கிளியரான வழி இருக்கும் அந்த வழி அப்படியே பின்பற்றி போயிடுறது நல்லது இந்த வருடத்துல எந்த ஒரு சேஞ்சஸும் வேணாம் அதை சேஞ்ச் பண்ற இதை சேஞ்ச் பண்ற உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ற தொழில சேஞ்ச் பண்றேன்னு சொல்லிட்டு எதுலயும் போய் மாட்டிக்க வேண்டாம் இந்த வருடத்துல உங்ககிட்ட இப்போதைக்கு என்ன இருக்கோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க ஸோ அதுதான் பெட்ரு அதுதான் சிறப்பு உத்தியோகத்துல இந்த வருடத்துல மே மாதத்துக்கு மேல பணிச்சுமை அதிகரிக்கிற மாதிரி இருக்கலாம் கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு சில சூழ்நிலை சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு போகலாம் பட் ஆனால் அதெல்லாம் மேனேஜ் பண்ணிடுவீங்க பட் இருந்தாலும் பண அதிகமா அதிகமாக இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு இதனால நீங்க அதிகமாக ஒர்க் பண்ற மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகள் தென்பட்டு நீங்களாம் மேலும் நீங்க உத்தியோகம் பார்க்குற இடத்துல உங்களுக்கு அதிக பொறுப்புகள் வழங்கப்படலாம் ஆகவே மே மாதத்துக்கு மேல உத்தியோகத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா உங்களுக்கு கொடுக்கப்படுற வேலையை கிளியரா ஷெட்யூல் பண்ணி பண்ணிடுறது நல்லது மேலும் இந்த தொழில் பண்றவங்க பிசினஸ் லைஃப்ல இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த வருடத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா பண்ணாதீங்க சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல அப்படியே நகர்த்திக்கிட்டே போறது நல்லது பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி எதுலையுமே கமிட்மெண்ட்ல போய் மாட்டிக்காதீங்க ஆகவே இந்த வருடத்தில் பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குலாம் ஃபேவர் கிடையாது சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க மே மாதத்துக்கு மேல தொழில் உத்தியோகத்தில் விழிப்புணர்வு அப்படிங்கிறது இருக்கணும் முதல் நான்கு மாதம் ஃபேவர் தான் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி இருக்கும் மே மாதத்துக்கு மேல மட்டும் கொஞ்சம் புரிதலும் கவனமும் இருந்தால் மே மாதத்துக்கு மேலேயும் உங்களுக்கு சிறப்பு தான் அழுதாக பொருளாதார நிலை பொருளாதார நிலையை பொறுத்தளவில் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஏதோ ஒரு வகையான பொருளாதார ஊற்று உங்கள் கையில் இருக்கும் உங்களுடைய தேவைகளை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறதுக்கு தேவையான பொருளாதார ஊற்று இருக்கும் அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கி ஒரு சில விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் நினைக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறது அவாய்ட் பண்றது நல்லது கொடுத்தல் வாங்கல் சார்ந்த வகையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனமா இருக்கிறது நல்லது குறிப்பாக உங்களுடைய ஃபேமிலி மெம்பர் கிட்ட யார்ட்டையும் பணம் கொடுத்து வாங்க வேண்டாம் அதுல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருங்க உங்ககிட்ட வந்து உங்க சொந்தக்காரங்க யாராச்சும் பணம் கேட்கறாங்கனாக்கா டே நைஸா நழுவிடுறது நல்லது டைமிங்ல பணம் கொடுத்தல் வாங்கல் சார்ந்த வகையில ஃபேமிலிக்குள்ள ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போகலாம் ஆகவே ஃபேமிலிக்குள்ள யார்ட்டையும் கொடுத்தல் வாங்கல் இருக்க வேண்டாம் கம்ப்ளீட்டா அவாய்ட் பண்ணிடுங்க அதே போல வெளியிடங்கள்லயும் நண்பர்கள் நட்பு வட்டாரங்கள் இவர்கள் யாருக்கிட்டையுமே பணம் கொடுத்தல் வாங்கல் எதுவும் வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா கவனத்தோட உங்களுடைய செயல்பாடுகளை தொடர்றது நல்லது மேலும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு பணப்புழக்கம் டெபினட்டா இருக்கும் அதை வெளியில யார்ட்டையும் கொடுத்து உங்களை நீங்களே வறுமைக்குள்ள தள்ளிக்க வேண்டாம் ஆகவே புரிதலோட பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது அடுத்ததாக உடல் ஆரோக்கியம் சார்ந்து இந்த டுவெண்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எட்டாம் இடத்துல ராகு பகவான் ஏழுல சனி பகவான் எட்டுல ராகு பகவான் இருக்கும்போது பொதுவாகவே

வீணா ஏதோ ஒரு மாதிரியா லோவா உங்களை ஃபீல் பண்ண வைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே உங்களுடைய மன ஆரோக்கியத்துக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் இந்த வருடத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் அதிகமான இம்பார்ட்டன் கொடுக்கறது நல்லது எட்ல ராக பகவான் இருக்கும்போது இந்த வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் நண்பிகள் எல்லாரும் நிதானத்தோட பொறுமையோட செயல்படுறது நல்லது ஒரு இடத்துக்கு போகணும்னாக்கா ரொம்ப அவசரமா போறீங்கனாக்கா ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பிடுறது நல்லது வண்டி வாகனங்களை நிதானத்தோட தலைக்கவசம் அணிந்து கார்லாம் ஏக்கிட்டு இயக்கிட்டு இருக்கீங்கன்னா கார் ஓடுறீங்கனாக்கா சீட் பெல்ட்லாம் எல்லாம் கரெக்டா போட்டுட்டு எந்த அளவுக்கு சேஃபா உங்களுடைய ஜேர்னியை மேற்கொள்ள முடியுமோ இருக்கமோ அந்த அளவுக்கு சேஃபா பண்றது நல்லது மேலும் இந்த விச ஜந்துக்களால ஒரு சில ஆபத்துகள் வந்துட்டு போகலாம் ஆகவே வீட்டை அடிக்கடி சுத்தம் பண்ணிடுங்க சுற்றுப்புறத்தை தூய்மையா வச்சுக்கிறதுக்கு முயற்சிகள் எடுங்க சோ அதுல எல்லாம் கொஞ்சம் கிளியரா செயல்படுறது நல்லது ஒரு சிலருக்கு புத்தி தடுமாற ஆரம்பிக்கும் இந்த டைமிங்ல மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் ஏதோ மனநிலையில ரொம்ப அதிகமா பாரம் இருக்கிற மாதிரி இருக்கும் இது வந்துட்டு அப்படியே தவறுதலான முடிவை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே புத்தி தெளிவோட செயல்படுங்க இருக்கிற பிரச்சனைகள்லாம் டெம்பரவரி தான் அந்த பிரச்சனைகளை உங்களால சரி செய்ய முடியும் உங்களால எந்த அளவுக்கு பிரச்சனையை தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் கடவுள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பாரு ஆகவே உங்களுக்கு வர பிரச்சனையை உங்களால சால்வ் பண்ண முடியும் ஆகவே நம்பிக்கையோட புரிதலோட செயல்படுங்க மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் விழிப்புணர்வு இந்த வருடத்துல கண்டிப்பா இருக்கணும் அதை மட்டும் சரிவர பராமரிச்சிட்டீங்கன்னா நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நீங்க ரெக்கவர் ஆயிடுவீங்க உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியமும் தெளிவா இருந்துச்சுன்னா உங்களால தெளிவா ஒர்க் பண்ண முடியும் தெளிவா ஒரு டிசிஷன் எடுக்க முடியும் எதை நோக்கி போறோங்கிற ஒரு தெளிவான ஒரு மனநல இருக்கும் இதெல்லாம் கிளியரா இருந்ததுனாலே உங்களுக்கு தேவையானது உங்களுக்கு கிடைச்சிடும் நீங்க ஆசைப்படுற விஷயத்தை அடைஞ்சிருவீங்க அவ்வளவு அவ்வளவுதான் சிம்பிள் ஆகவே உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியத்துக்கு கூடுதல் இம்பார்ட்டன்ட் கொடுங்க தூங்குற விஷயம் தூக்கம் இந்த நேரத்துல கொஞ்சம் டிலே ஆகும் தூக்கமே வராது இதே யோசிச்சுட்டே உட்கார்ந்துருப்பீங்க அப்படிப்பட்ட ஒரு சில சூழ்நிலைகள் தென்பட்டு நீங்களாம் ஆகவே எட்டு மணி நேரம் கரெக்டா தூங்கிடுங்க மூணு வேளை சரியான சாப்பாடு நல்ல உணவா எடுத்துக்கோங்க இந்த ஹோட்டல்ல சாப்பிடறது எல்லாம் இப்போ அவாய்ட் பண்ணிடுங்க ஏன்னா எட்டுல ராகு பகவான் உணவு விஷமா மாறது வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேருக்கு இந்த ஃபுட் பாய்சன் ஆகிறது வாய்ப்பு இருக்கு ஆகவே நல்ல ஹோம் மேட் ஃபுட்டா எடுத்துக்கோங்க நீங்களே சமைச்சு சாப்பிடுறது நல்லது வெளியிடங்களில் சாப்பிடறத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் விழிப்புணரோட செயல்பட்டீங்கன்னா இந்த வருடத்துல நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு பிரச்சனையே வராது அண்ட் ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த டுவெண்ட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் மாணவ மாணவிகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் விழிப்புணர்வு கவனத்தோட இருக்கணும் நிறைய பேருக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் படிப்பு தொடர முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் வந்துட்டு போகலாம் ஏதோ நெருக்கடியான ஒரு சில சூழ்நிலைகள் உங்களை போட்டு அமுகிற மாதிரி இருக்கும் ஒரு பக்கம் ஃபேமிலி ஃபேமிலியால ஒரு சில குழப்பம் பிரச்சனை அப்படி இன்னொன்னு ரிலேஷன்ஷிப்ல ஒரு சில பிரச்சனை அப்படி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் உங்களை சுற்றி நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எனி டைம் லோவா ஃபீல் பண்றது ஓவர் இருக்கிறது இதையோ ஒரு விஷயத்த சம்பந்த இல்லாத விஷயத்த யோசிக்கிட்டே இருக்கிறது இப்படியே உங்களோட கவனம் பூரா வெளியிடங்களுக்கு சிதற ஆரம்பிக்கும் ஆகவே முதல் மாதம் தெளிவு தெளிவு புத்தி இதெல்லாம் இருக்கணும் புரிதலோட செயல்படணும் இதெல்லாம் உங்க இக்னோர் பண்ணிடுங்க உங்க லைஃபுக்கு தேவையானது இன்டேக் எடுத்து போங்க அதுதான் உங்களை உயர்த்தும் அதுதான் உங்களை வந்து சக்சஸ் ஆன ஒரு வழிக்கு எடுத்துட்டு போகும் ஆகவே புரிதலோட செயல்படணும் முதல் நான்கு மாதம் படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் மே மாதத்துக்கு பிறகு கல்வி சார்ந்த செலவுகள் நிறைய வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம குரு பார்வை நான்காம் இடத்து மேல விழும் சோ மே மாதத்துக்கு மேல படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஆர்வம் அதிகரிக்கும் அப்பப்ப சின்ன சின்ன தடுமாற்றம் தடை தாமதம் வந்தாலும் அதெல்லாம் மேனேஜ் பண்ணி முன்னேறிடுவீங்க ஆகவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி மாணவிகள் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருந்துச்சுன்னா மேலும் அந்த விழிப்புணர்வோட உங்களுடைய முயற்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் உங்களுக்கு வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் ஆகவே நம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க உங்க வாழ்க்கையை அழிக்கிற விஷயங்கள் எல்லாம் நீங்க அழிச்சிருங்க மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கோங்க மெடிடேஷன் பண்ணுங்க யோகா உடற்பயிற்சி பண்ணுங்க நிறைய புத்தகங்கள் புத்தகங்களை படிங்க வாழ்க்கைக்கு பயன்படக்கூடிய நிறைய புத்தகங்களை படிங்க உங்களை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் நல்ல அறிவுரைகளை கேளுங்க இப்ப நிறைய சோர்சஸ் இன்டர்நெட்லயே இருக்கு உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்க அப்படியே தேடி கண்டுபிடிச்சு உங்க லைஃப் எதெல்லாம் உயர்த்துமோ அதெல்லாம் தேடி தேடி பாருங்க அது உங்களை சக்சஸ் ஆன கண்டிப்பா எடுத்துட்டு போகும் அவை நம்பிக்கையோட உங்களுடைய முயற்சிகளை தொடருங்க அதுல வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் ஓவராலா அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி கூடுதல் விழிப்புணர்வு எதிலாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா உடைய ஃபேமிலி மேலும் திருமண வாழ்க்கை திருமண மாணவர்களுக்கு திருமண வாழ்க்கை திருமண முயற்சியில்

தனி ஏதோ ஒரு வகையில உங்க ஜாதகத்துல கிராஸ் ஆயிருந்தா அதே போல ராகு பகவான் ஏதோ ஒரு வகையில ஜாதகத்துல கிராஸ் அதாவது ராகு ராகு தசையோ புத்தியோ உங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு இருக்கணும் ஒரு சில தடங்கல்கள் பிரச்சனைகள் வாய்ப்புகள் இருக்கு மேலும் கேது தசையோ கேது புத்தியோ நடக்குதுனாக்கா உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில அது பிரச்சனைகள்லாம் வந்துட்டு போறது வாய்ப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம குரு தசையோ குரு புத்தியோ நடக்குதுன்னா இந்த வருடத்துல இந்த தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு சில மாற்றங்கள் சிரமங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்கிறது வாய்ப்புகள் இருக்கு அண்ட் ஃபைனலி எண்ட் ஆஃப் த ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பா ஃபேவரா தான் இருக்கும் உங்களுக்கு எதுவும் காரணம் இல்லாம நடக்காது அது மட்டும் இல்லாம இப்போ நட நீங்க அனுபவிக்கிற ஒரு சில பிரச்சனைகள் தோல்விகள் அவமானங்கள் இதெல்லாமே நீங்க முற்பகுதியில விதைச்ச விதைக்கான பலன்கள் தான் ஆகவே இப்போ நடக்கிறத பத்தி கவலைப்படாதீங்க நெக்ஸ்ட் என்ன உங்களுக்கு வேணும் அப்படிங்கறத பத்தி யோசிச்சு இப்போ நீங்க என்ன விதைக்க போறீங்க அப்படிங்கறதுல கிளியரா இருந்தீங்கன்னாக்கா இந்த எண்ட் ஆஃப் த ரிசல்ட்ல நல்ல விஷயத்தை உங்களால் அறுவடை செய்ய முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து ஆகவே இப்போ இருக்கிற டைமிங்ல போக்கஸ் பண்ணுங்க கண்டிப்பா இந்த வருடத்துல உங்களுக்கு தேவையானது உங்ககிட்ட வந்து சேரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து அண்ட் ஒன்ஸ் அகெயின் விஷ் யூ ஹாப்பி நியூ இயர் டுவெண்ட்டி இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் பைனலி வெரி லிமிடெட் டைம் ஸோ பி கூல் ஸ்டே ஹாப்பி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக கொடுங்க இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கு

மேலும் இந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் வெப்சைட் ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம் யாருக்காச்சும் யார்காச்சும் வர இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க ராஜம் மேட்ரிமோ அப்படின்னு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஆப்ங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் பிளே ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு ஆப் ஸ்டோர்லயும் அவைலபிளா இருக்கு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க இது போல நிறைய சர்வீஸ்லாம் பண்ண ஸோ ஒரு ஆட் பண்ணிட்டே வரும் பயன்படுத்தி பயன்படுங்க வெப்சைட் லிங்க ஆண்ட்ராய்டு ஆப் கணக்கு மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா அந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்க அப்புறம் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்சம் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் ஆக வந்து சேரும் இது போல இன்னொரு பயனுள்ள பதிவுகள் உங்களை சந்திக்கிறேன் அது நன்றி நண்பர்களே